பெரம்பலூர் மாவட்டம் கரம் கொடு மனித அறக்கட்டளை காலச்சுவடு இரண்டாயிரத்தி இருபது என்ற வரிசையில் தினம்தோறும் அந்தி மாலை பொழுதிலே கருத்து கூட்டங்களை நிகழ்த்தி வருகிறது. பல்வேறு அறிஞர் பெருமக்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றுகிறார்கள். சமகாலத்தில் எழுந்திருக்கக்கூடிய பல்வேறு சிக்கல்களை தீர்ப்பதற்கான வழிவகைகளை அந்தந்த துறை சார்ந்த வல்லுநர்கள் எடுத்து கூறி அந்த சிக்கல்களிலிருந்து வெளிவருவதற்கான தீர்வுகளையும் வழங்கி வருகிறார்கள். அதன் அடிப்படையில் ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபது ஆகிய இன்று இந்த நிகழ்ச்சியின் ஆறாம் நாள். இந்நாளில் தமிழரின் நீர் மேலாண்மை என்ற பொருண்மையில் சிறப்புரையாற்றுவதற்காக திருச்சி கலைக்காவிரி நுண்கலை கல்லூரியின் உதவி பேராசிரியர் மாண்புமிகு கி. சதீஷ்குமார் ஐயா அவர்கள் வருகை புரிந்திருந்தார்கள். அவர்கள் தமிழரின் நீர் மேலாண்மை என்ற தலைப்பில் பல்வேறு கருத்துக்களை குவியல்களாக கொடுத்தார்கள். அவரினுடைய பேச்சின் தொகுப்பு பின்வருமாறு. நிகழ்ச்சியின் தொடக்கத்தில் கிராமிய பாடல்களை அவருடைய மாணவர் ஆகாஷ் என்பவர் பாடினார்கள். அதனைத் தொடர்ந்து பேராசிரியர் பெருந்தகை தன் கருத்துக்களை தமிழரின் நீர் மேலாண்மை என்ற பொருண்மையில் வழங்கினார்கள். தமிழ் எனில் நீர்மை என்றும் அந்த நீர்மைக்கு மிகப்பெரிய பெருமை தமிழர் கொடுத்து வந்தார்கள் என்பதை முதன்மைப்படுத்தி தன்னுடைய கருத்துக்களை தொகுத்தார்கள். தமிழன் இன்றைக்கு உலகம் வியக்கக்கூடிய அளவிற்கு பெருமை பெற்றிருக்கிறான். அவனுடைய பண்பாடு செறிவு மிகுந்தது. அந்த பண்பாட்டுச் செறிவுக்கும் தமிழரினுடைய பற்புகளுக்கும் பல்வேறு மூலாதாரங்கள் இருந்திருக்கின்றன. அந்த மூலாதாரங்களில் முதன்மை வகிப்பது நீர். ஒரு நாட்டின் சமூக பொருளாதார வளர்ச்சிக்கும் அந்த நாட்டு மக்களின் நாகரிகம் பண்பாடு நிலைத்து நிற்பதற்கும் அந்த நாட்டில் உள்ள நீர்வளமே அடிப்படை என்றும், சங்ககாலம் முதலே தமிழர் வாழ்வியலிலும் நாட்டின் பொருளாதாரத்திலும் தண்ணீரும் வேளாண்மையும் மையம் கொண்டிருந்ததை சங்க இலக்கியங்கள் முதலாக சமகால இலக்கியங்கள் வரையும் ஒவ்வொன்றாக அவர் விவரித்து பேசியிருந்தார். உலகத்தில் தலை சிறந்த நாகரிகங்கள் எல்லாம் ஆற்றங்கரையில் உதித்ததுதான் என்ற உண்மையை அவர் உரைத்திருந்தார். நீர், நீர்நிலைகள், அந்த நீர்நிலைகளின் பெயர்கள், இப்பொழுது இருக்கக்கூடிய அணைகள் என்று நீர் மேலாண்மைக்கு அடித்தளம் முதல் அஸ்திவாரத்தின் முதல் அதனின் உச்சபட்சம் வரை ஒவ்வொன்றாக வெளிக்கொணர்ந்திருந்தார். தமிழில் நீர்நிலைகளுக்கு முப்பத்தி ஆறு பெயர்கள் உள்ளது என்றும், அதிலே வரத்து வாய்க்கால், போக்கு வாய்க்கால் என்று வாய்க்காலுக்கு இரண்டு பெயர்கள் இருந்தது என்றும், சங்கிலி தொடர் ஏரிகள் தமிழ்நாட்டில் நிறைந்திருந்தது. அதற்கு அந்த காலத்திலே சோழர்களும் பல்லவர்களும் நாயக்கர்களும் வழிவகுத்திருந்தார்கள் என்றும், தமிழர்தம் அரசியல் வாழ்வில் நீர் மேலாண்மைக்கு தகு தந்திருந்த இடத்தை பற்றி விவரித்திருந்தார். ஆண்டுதோறும் கிடைக்கும் இறைக்கக்கூடிய நிலத்தின் நீர் இருபத்தி மூணாயிரம் மிக கன மீட்டர். தற்போது இறைப்பு நிலையானது பதினஞ்சாயிரம் மிக கன மீட்டர் அளவுதான் இருக்கின்றது பூமியில் என்ற உண்மையை சொல்லியிருந்தார். பூமியில் பல்வேறு வகைகளிலிருந்து நீரானது பெறப்படுகின்றது என்றும், பச்சை நிற நீர், நீல நிற நீர், சாம்பல் நிற நீர் என்று நீரின் வகையிலே மூன்று இருக்கிறது என்றும், அதில் பச்சை நிற நீர் வளிமண்டலத்திலிருந்து பெறப்படுவதாகவும், நீல நிற நீர் புவியின் மேற்பரப்பில் கிடைப்பதாகவும், சாம்பல் நிற நீர் கழிவு நீராக இன்றைக்கு இருப்பதாகவும் சொல்லியிருந்தார். அத்தோடு ஊர் பெயர்களின் இறுதியிலே ஊர் என்று முடிந்திருந்தால் அந்த ஊர் நீர்வளம் நிறைந்த ஊராக இருக்கும், அதற்குத்தான் அந்த பெயரின் அடையாளம் என்று சொல்லியிருந்தார். ஒரு நீர்நிலைக்கு பெயர் வைக்கும் போது கூட அது காரண பெயராகத்தான் தமிழன் வைத்தான் என்பதையும் கூறியதோடு, ஏர் உழவுக்கு பயன்படக்கூடிய நீர்நிலை என்பதனால் அதற்கு ஏரி என்றும், தாங்கி நிற்பதனால் அதற்கு தாங்கல் என்றும் தமிழன் பெயர் அமைத்திருந்தான் என்ற உண்மையையும் தன்னுடைய பேச்சிலே அவர் பதிவு செய்திருந்தார். திருச்சி மாவட்டத்தின் பெட்டவாய்த்தலை அப்பகுதியிலே பிரசித்தி பெற்ற நீர்நிலை. அது வெட்டப்பட்ட வாய்த்தலை என்பதுதான் பின்னாளில் அந்த நீர்நிலையின் பெயர் மருவி பெட்டவாய்த்தலை என்றானது என்ற மருவையும் கூறினார்கள். தற்போது அரசால் வெளியிடப்பட்டிருக்கின்ற குடிமராமத்து பணி தமிழரினுடைய நீர்மான் மேலாண்மையில் ஆயிரம் ஆண்டுகள் பழமையானது என்றும், அந்த காலத்தில் அரசர்களும் குடிமராமத்து பணியை செய்திருந்தார்கள் என்றும், அந்த குடிமராமத்து பணியை சிறப்பாக செய்தவர்களுக்கு பரிசுகள் எல்லாம் வழங்கப்பட்டது என்ற உண்மையையும் தன்னுடைய பேச்சிலே பதிவு செய்திருந்தார். அத்தோடு தமிழரினுடைய பண்பாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட பொருளை மட்டும்தான் தமிழன் விற்றான் என்றும், தண்ணீர் என்பது உற்பத்தி செய்யப்படாத ஒரு பொருள், உற்பத்தி செய்யப்படாத ஒரு பொருளை இன்றைக்கு தமிழன் விற்று கொண்டிருக்கின்றான், விற்பனை செய்து கொண்டிருக்கின்றான், தண்ணீரை விற்கின்றான் என்று தன்னுடைய ஆதங்கத்தை தன்னுடைய பேச்சிலே வெளிப்படுத்தியிருந்தார். நாமெல்லாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம் உப்பு என்பது கடலிலே விளைகின்ற ஒன்று என்று. ஆனால் அவருடைய பேச்சிலே இருந்து ஒரு உண்மை புலப்பட்டது என்னவென்றால், உப்பு என்பது மேற்கு தொடர்ச்சி மலை உள்ளிட்ட பல்வேறு மலைகளிலிருந்து ஆறுகளில் ஓடி வருகின்ற வெள்ளம் வண்டல் மண்ணை கொண்டு வருகிறது என்றும், அந்த வண்டல் மண்ணிலிருந்துதான் உப்பானது விளைவுகிறது இருந்தார். இந்த நீர்நிலை பகுதிகளுக்கு அன்றைக்கு தமிழர் ஏரி, குளம், குட்டை, கயம், மடு, வாவி, கிடங்கு, தடாகம், பொய்கை, ஊருணி என பல்வேறு விதங்களை பெயர்களை அமைத்திருந்தார்கள் என்ற தகவலையும் தன் பேச்சின் வாயிலாக தந்து சென்றார். மக்கள் இன்றைக்கு நீர் பற்றாக்குறையால் அல்லல் படுவதற்கு காரணம் மக்களே என்று சொன்னதோடு, தங்கள் தேவைக்கும் அதிகமாக மக்கள் தண்ணீரை பயன்படுத்துவதுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டு மட்டுமல்ல உலகளாவிய தண்ணீர் பிரச்சனைக்கும் காரணம் என்று சொல்லியிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது முதல் எண்பது வரையிலான பசுமை புரட்சி என்கின்ற பெயரில் கொடுக்கப்பட்ட ஒரு நச்சானது தமிழ்நாட்டில் இந்தியாவில் அதிகப்படியான தண்ணீர் செலவுகளை ஏற்படுத்தியது என்பதோடு அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு இயற்கை வெளி விவசாயத்தையும் இயற்கையான விதைகளையும் பயன்படுத்தி நீர் மேலாண்மைக்கு வழிவகுக்க வேண்டும் என்ற வேண்டுகோளையும் முன்வைத்தார். தனி மனிதத்தின் மாற்றமே சமுதாயத்தின் மாற்றமாக மிளிரும் என்ற தத்துவத்தை அவர் கூறியதோடு அந்த தனிமனித மாற்றம் இந்த தண்ணீரிலும் தண்ணீர் சிக்கனத்திலும் கொடுக்கக்கூடிய மாற்றமாகவும் இருக்க வேண்டும். எழுந்திருக்கக்கூடிய தண்ணீர் சிக்கலுக்கு உங்கள் சிக்கனத்தால் விடை கொடுக்க வேண்டும், முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்கின்ற தன்னுடைய சமூக நலன் சார்ந்த இயக்கத்தையும் தன்னுடைய பேச்சின் வாயிலாக அவர் கொடுத்து சென்றார். நிகழ்ச்சியில் பல்வேறு தமிழ் அறிஞர்களும் பேராசிரியர் பெருமக்களும் மாணவர்களும் இணைந்திருந்தார்கள். கரம் கொடு மனிதா சிறந்த ஒரு நிகழ்ச்சியை முன்னெடுத்தது என்கின்ற பெருமையோடு இன்றைய நாளில் சிறப்புரை வழங்கிய ஐயா சதீஷ்குமார் அவர்களுக்கும் அவருடைய மாணவர் ஆகாஷ் அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை தன்னுடைய நன்றியை உரித்தார்.